அனைவருக்கும் வணக்கம். நான் வரதராஜன், திருச்சியிலேருந்து பேசுகிறேன். நான் திருச்சியில் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஏஎல்பி எனும் அட்சய லக்ன பத்ததியை பற்றி நான் யூடியூப்பில் சாந்தி தேவி மேடம் வீடியோவும் அப்புறம் pothuvudaimoorrthy சார் வீடியோவும் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். பார்த்த உடனே அட்சய லக்ன பத்ததி இது என்ன புதுசாக இருக்குது, நம்ம கற்றுக்கலாங்கிற அந்த ஆர்வத்தினால நான் பேசிக் வகுப்பு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஜாயின் பண்ணேன். ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜாயின் பண்ணேன். பேசிக் வகுப்பு மிகவும் உண்மையாலுமே அற்புதமாக இருந்தது. பேசிக் வகுப்பு முடிஞ்ச உடனே இருந்த மேன்மேலும் ஆர்வத்தை அதிகரிக்குமா அதிகரிக்கிற மாதிரி இருந்தது. ஜாதக ஆய்வின் ஆதி ஆர்வத்தை அதிகரிக்கும் தூண்டும் விதமாக இருந்தது பேசிக் வகுப்பு. அதன் மூலமாக நான் அட்வான்ஸ் வகுப்பு அக்டோபர் அடுத்த உடனே பேசிக் வகுப்பு முடிஞ்ச உடனே அடுத்த வர அட்வான்ஸ் வகுப்பு ஜூலை சாரி அக்டோபர் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜாயின் பண்ணிட்டேன். பேசிக் வகுப்பு எப்படி அற்புதமாக இருந்தோ அதே மாதிரியே அட்வான்ஸ் வகுப்பும் ரொம்ப பிர பிரமாதமாக இருந்தது. அதாவது காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்துலேருந்து நமக்கு வகுப்பு நடக்கும். காலையில் நான்கு முப்பது மணிலேருந்து ஆறு முப்பது மணி வரை தான் மொத்த வகுப்புமே நடக்கும். நமக்கு வகுப்பு முடிந்த பிறகு நமக்கு ஏற்படும் கேள்விகளுக்கு ஆசிரியர்களும் ஐயா pothuvudaimoorrthy ஐயா அவர்களும் மற்ற குருமார்கள் எல்லாரும் தக்கு தகுந்த விடையளித்து நமது அனைத்து கேள்விகளையும் பரிபூர்ணம் பெறச் செய்வார்கள். மேலும் இந்த வகுப்பு எடுத்த அனைத்து குருமார்களுக்கும் எனது மிகவும் சிரம் தாழ்ந்த நன்றிகள். pothuvudaimoorrthy ஐயாவை பற்றி சொல்லணும்னா, ஐயா வந்து இந்த உலகத்துக்கு ஐயா வந்து இந்த உலகத்துக்கு கிடைத்த பாக்கியம். மென்மேலும் இந்த ஐயா வந்துட்டு அவருடைய மொத்த உழைப்பையும் அவருடைய மொத்த அனுபவத்தையும் பயன்படுத்தி இந்த ஏஎல்பி இந்த அட்சய லக்ன பத்ததி உருவாக்கியிருக்காரு. மேலும் உருவாக்கியதோடு மட்டும் இல்லாமல் ஐயாவே வந்துட்டு உலக மக்களின் நன்மைக்காக உலகத்தில் உள்ள அனைத்து மக்களும் அவர்கள் அவர் அவர்களின் நலம் விரும்பியாக இருந்த ஐயா வந்து இந்த அட்சயலக்ன பத்ததியை அனைத்து மக்களுக்கும் அனைத்து க கற்றுக்கொள்ள விருப்பமுள்ள அனை அனைவருக்கும் போதிச்சுட்டு வராரு. அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த basic class, advance class, V two class, எல்லா கிளாஸும் இதனோட வெளிப்பாடு தான் இது. ஐயா ஏஎல்பியை உருவாக்கி ஐயா pothuvudaimoorrthy ஐயா கிட்டே நான் இந்த அட்வான்ஸ் கிளாஸ் படித்தது நான் ரொம்ப பாக்கியமாக நினைக்கிறேன். மேலும் ஐயா வந்துட்டு அவருக்கு கிடைச்சது அவர் மட்டுமே வச்சுக்காம அவர் பேருக்கு தகுந்த மாதிரியே பொதுவுடைமை கொள்கை எப்படி இருக்கோ அதே மாதிரி உலகத்தில் இருக்க எல்லா மக்களுக்கும் அது கிடைக்கணுன்ட்டு ஐயா வந்து விரும்புகிறாரு. இந்த இந்த விருப்பம் ஈடேறணும். மேலும் ஐயாவின் எண்ணத்தை போல வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் இருக்கணுங்கிற அந்த எண்ணத்தை எண்ணத்தை உருவா மீன்ஸ் அந்த எண்ணம் ஈடேற வேண்டும் என்பதற்காக இறைவனிடம் நான் பிரார்த்திக்கிறேன். மேலும் பேசிக் வகுப்பு எதே மாதிரி நடந்தோ அதே மாதிரி தான் அட்வான்ஸ் வகுப்பும் காலையில் ஆன்லைன் நடந்தது. வகுப்பு மிகவும் அற்புதமாக இருந்தது. பேசிக் வகுப்பில் எப்படி உங்களுக்கு எல்லா எல்லாமே எளிமையாக சொல்லிக் கொடுத்தாங்களோ அதே அட்வான்ஸ் வகுப்புலேயும் எல்லாம் அற்புதமாக சொல்லிக் கொடுப்பாங்க. மேலும் அட்வான்ஸ் வகுப்பில் நிறைய ரூல்ஸ் இருக்கும். அந்த ரூல்ஸை கரெக்டாக கிளாஸில் ஆசிரியர்கள் சொல்கிற மாதிரியே கரெக்டாக அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணோம்னா நமக்கு கரெக்டாக பலன் எடுக்கலாம். அதுதான் இங்கே உண்மை.
அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணாமல், இதுக்கு முன்னாடி வேறு எந்த ஜாதகங்களையும் ஆய்வு பண்ணாமல் நேரடியாக வகுப்பு முடிஞ்ச உடனே பலன் சொல்ல போயிட்டுனா பலன்கள் தப்பாக தான் போ தப்பாக போக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஆல்ரெடி ரீஜாயின் பண்ண சக மாணாக்கர்களும் அதான் சொன்னாங்க. அவங்க யாரும் வந்துட்டு நிறைய பேர் அதில் ரீஜாயின் பண்ண நிறைய பேர் வந்து அட்வா அட்வான்ஸ் கிளாஸ் முடிஞ்ச உடனே பலன் சொல்ல போயிட்டாங்க. வகுப்பில் ஆசிரியர்கள் என்ன சொன்னாங்கன்னா, நம்ம அட்வான்ஸ் கிளாஸ் நடக்கும்போது அட்வான்ஸ் கிளாஸ் முடிந்த பிறகு நிறைய ஜாதகங்களை முதல்ல ஆய்வு பண்ணணும். நிறைய ஜாதகங்கள் அவர்களின் வாழ்க்கையில் வந்துட்டு நடந்த லைஃப் டைம் ஈவெண்ட்ஸை கால்குலேட் பண்ணி அதை கோரிலேட் பண்ணி ஆய்வு பண்ணி தெரிஞ்சிட்டா மட்டும்தான் நம்மளால் சரியாக பலன் சொல்ல முடியும். இதுதான் பேசிக்கான தாத்பரியம் கிளாஸில் கிளாஸ் சொல்லி கொடுத்தது. அந்த ஈவெண்ட்ஸ் வச்சு ஆய்வு நான் இது வரைக்கும் என்னோடய பணிச்சுமை காரணமாக குறைந்த குறைவான ஜாதகங்களை தான் ஆய்வு பண்ணியிருக்கேன். ஒரு ஏழுலேருந்து பத்து ஜாதகங்கள் மட்டும்தான் ஆய்வு பண்ணியிருக்கேன். அதில் இது வரைக்கும் ஐயா சொல்லிக் கொடுத்த அனைத்து ஐயாவும் மற்ற அனைத்து குருமார்களும் சொல்லிக் கொடுத்த அனைத்து ரூல்ஸும் அனைத்து பாவங்களுக்கும் அற்புதமான முறையில் பொருந் பொருத்தமாக வருது. மேலும் ஒரு சில ஜாதகங்களுக்கு பொருத்தமாக இல்லைனாலும் அதுக்கு எப்படி டைம் கரெக்ஷன் பண்ணணுங்கிறதையும் கிளாஸை சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம எப்படி அழகாக ஒரு டைம் கரெக்ஷன் பண்ணிட்டு நம்மளுடைய ஜாதகத்தை தெளிவாக வச்சுக்கிட்டாலும் மற்றவங்களுக்கு பலன் சொல்லனாலும் நம்மளுடைய ஜாதகத்தை டைம் கரெக்ஷன் பண்ணி நம்ம ரெடியாக வச்சுக்கிட்டோம்னா நமக்கு அடுத்தடுத்த நிகழ்வுகள் என்ன நடக்க போகும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி முன்கூட்டியே ப்ரிகாஷனரி மெஷர்ஸாக சரியான விதத்தில் நம்ம வாழ்க்கையை பயணிக்கலாம். இந்த ஏஎல்பின்றது வந்துட்டு ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு மட்டும் நமக்கு பயன் தராது. வாழ்நாள் முழுவதும் நமக்கும் நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கும் நம்ம சு உற்றார் உறவினர்களுக்கும் எல்லாருக்கும் பயன் தரமாக பயன் தரும் வகையில் ஏஎல்பி அமைஞ்சிருக்கு. மேலும் ஏஎல்பி ஏஎல்பி கிளாஸ் சேர்ந்ததுக்கப்புறம் பேசிக் கிளாஸ் ஆகட்டும் அட்வான்ஸ் கிளாஸ் ஆகட்டும் ஏஎல்பி கிளாஸ் சேர்ந்ததுக்கப்புறம் என்னோடய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு. நல்ல நிறைய மா நல்ல மாற்றங்கள்னு சொல்லலாம். நிறைய மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு. அதில் முக்கியமான மாற்றம் வந்துட்டு காலையில் நான் இது வரைக்கும் அந்தளவுக்கு அதிகாலை எழுந்ததில்லை. ஏஎல்பி கிளாஸ் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் மோஸ்ட்லி காலையில் நாலு முப் நாலு நா நாலு மணிலேருந்து நாலு முப்பது மணிக்குள்ளே தானாக விழிப்பு வந்துடுது. தானாக கிளாஸ் ஜாயின் கிளாஸ் அட்டன் பண்ணணுங்கிற அந்த எண்ணத்தில் எழு எழுந்திரிக்க ஆரம்பித்து இப்போ அது அன்றாட வாழ்வின் நிகழ்வியலாக ஆகிவிட்டது. மேலும் காலையில் எழுந்திரிச்சு விளக்கு போடுறது, கடவுளை பிரார்த்திச்சுட்டு வந்து கிளாஸ் அட்டன் பண்ணுறது, இந்த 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 நிலைகள் வந்துட்டு என்னுடைய செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட்டாக நடக்குதுங்கிறத காட்டுறேன். மேலும் கர்மா வகுப்பில் basic basic class basic class A L P class நடக்கிறப்ப கர்மா வகுப்பில் அந்த சொன்ன அந்த நன்றி, மன்னிப்பு, ஆசீர்வாதம் என்னும் அந்த மூன்று கோட்பாட்டை நான் இன்னும் அன்றாடம் இறைவனை பிரார்த்திக்கும் இறைவனை பிரார்த்தித்த பிறகு இதை நான் கண்டிப்பாக என்னோட தாய் தந்தையர் மற்றும் என்னோட ஆன்மாவிடம் நான் இதை இந்த நன்றி, மன்னிப்பு, ஆசீர்வாதங்கிறத தினமும் விண்ணப்பமாகவும் கோரிக்கையாகவும் வைக்கிறேன். ஏஎல்பி கிளாஸ் அட்வான்ஸ் கிளாஸில் வந்துட்டு நான் நம்ம நிறை நிறைய ஜாதகங்கள் நிறைய ஜாதகங்கள் அவன் ஜாதகரினுடைய லைஃப் டைம் ஈவெண்ட்ஸை கலெக்ட் பண்ணி வச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அனலைசிஸ் பண்ணி ஆய்வு பண்ணி பார்த்தா மட்டும்தான் நம்மளால் வந்து கரெக்டாக பலன் சொல்ல முடியும். அதனால் நிறைய ஜாதகங்கள் நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுக்கணும். மேலும் சாஃப்ட்வேரை பற்றி சொல்லணும்னா பேசிக் சாஃப்ட்வேரே மிகவும் அற்புதமாக இருந்தது. நம்ம இன்னும் துல்லியமாக பலன் வேணும்னா நம்ம அட்வான்ஸ் சாஃப்ட்வேர் வாங்கிக்கலாம். நான் பேசிக் சாஃப்ட்வேர் ஜூலைலேயே பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். இப்போ அட்வான்ஸ் சாஃப்ட்வேர் நான் இந்த அக்டோபர் மந்த் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். கிளாஸில் வந்துட்டு அட்வான்ஸ் சாஃப்ட்வேரில் ஒவ்வொரு பக்கத்துக்கு பக்கமும் நிறைய பலன் சொல்லலான்ற மாதிரி சொன்னாங்க. பட்டு நான் வந்து என்னடா இப்படி சொல்கிறாங்களேன்னு பார்த்தேன். நான் சாஃப்ட்வேர் வாங்கலை அந்த நேரத்தில். அதுக்கடுத்து சாஃப்ட்வேர் வாங்கினதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, ஒவ்வொரு டேப்லேயும் அட்வான்ஸ் சாஃப்ட்வேரில் நம்ம அவ்வளோ பலன் சொல்லலாம். பலனுங்கிறத வந்துட்டு நம்ம வந்து கிளாஸை சொல்லி கொடுத்த எல்லா ரூல்ஸையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணோம்னா பலனுங்கிறது நமக்கு வந்து அருவி மாதிரி வரும். அதான் ஐயா கிளாஸ் சொல்லுவார், நீங்கள் தைரியமாக சொல்லுங்கய்யா, நீங்கள் நீங்கள் சொல்கிறது தான் ஏன் சரியான பலனாக இருக்கும் அப்படிங்கிற அந்த கான்ஃபிடன்ஸ் ஐயா சொல்லுவார். அதே மாதிரி தான் ஏஎல்பி அட்வான்ஸ் சாஃப்ட்வேரில் நம்ம வந்து பக்கத்துக்கு பக்கம் பலன் எடுக்கலாங்கிற மாதிரி ஒவ்வொரு டேப்லேயும் நிறைய விஷயங்கள் பொதிந்திருக்கும். நம்ம அதில் எந்த அளவுக்கு நம்ம அதை ஆராய்ச்சி பண்ணி நம்ம எந்த அளவுக்கு அதை இதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்வுகளோடு ஒப்பிட்டு ஆய்வு செய்து வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு துல்லியமாக பலன் சொல்லலாம். மேலும் இந்த வகுப்பில் வந்து நமக்கு வந்து ஐயா வந்து பன்னிரெண்டு பாவங்களையும் முந்நூற்றறுபது டிகிரிலேருந்து எப்படி அனலைசிஸ் பண்ணணும் அப்படிங்கிறத கரெக்டாக மீன்ஸ் ஒவ்வொரு வகுப்புலையும் ஒவ்வொரு பாவகமாக அனைத்து நாட்களையும் சொல்லிக் கொடுப்பாங்க. இறுதியாக அனைத்து பாவங்களையும் ஒன்றா இணைத்து முழு ஜாதக பலனை எப்படி வந்து சொல்லணுங்கிறதையும் ஐயா சொல்லிக் கொடுப்பாங்க, ஐயாவும் மற்ற ஆசிரியர்களும். மேலும் திருமண பொருத்தத்தையும் அந்த வகுப்பில் சொல்லி கொடுத்தாங்க. ம இரண்டு மூன்று பாவங்கள் இணைந்தால் அதற்கான எப்படி பலன் எடுக்கணும் அப்படிங்கிறதையும் வகுப்பில் கற்றுக்கிட்டோம். மேலும் முக்கியமான விஷயம், இந்த வகுப்பில் வந்து நிறைய இந்த வகுப்பில் என்னோட பயணித்த சக மாணாக்கர்கள், சக ஜாதக ஆர்வலர்களிடமிருந்து நிறைய ஜாதகங்கள், அவங்களுடைய வாழ்வின் நிகழ்வுகளோடு, முக்கியமான வாழ்வின் நிகழ்வுகளோடு நிறைய ஜாதகங்கள் அவர்களோட பிறந்த தேதி நேரத்தோடு கிடச்சிருக்கு. அந்த அந்த ஜாதகங்கள் கண்டிப்பாக நம்மளுடைய ஆய்வுக்கு இப்போ உதவலனாலும் நமக்கு நமக்கு நேரம் இருக்கும் நேரத்தில் அந்த ஜாதகங்கள் எல்லாத்தையும் எடுத்து போட்டு ஆய்வு பண்ணால் அது கண்டிப்பாக அது நமக்கு ஒரு நல்ல ஆசானாக விளங்கும். மேலும் என்னோட பேசிக் கிளாஸில் நான் கோச் சார் கார்த்திகேயன் சார்ட்ட நிறைய நல்லா இன்ட்ராக்ட் பண்ணேன். பட் அட்வான்ஸ் கிளாஸில் என்னோடய பணிச்சுமை காரணமாக அந்த அளவுக்கு இன்ட்ராக்ட் என்னால் பண்ண முடியல. ஆனால் இது வரைக்கும் நான் ஒரு ஏழுலேருந்து பத்து ஜாதகங்கள் மட்டும்தான் அட்வான்ஸ் கிளாஸில் ஆய்வு பண்ணியிருக்கேன். மேன்மேலும் ஏஎல்பியோட பயணிக்கணும்னு மிகவும் விருப்பமாக இருக்கேன். ஏஎல்பியை க ஏஎல்பியில் முறையில் இன்னும் நிறைய அட்வான்ஸு ஆத ஜாதக ஆய்வு செஞ்சு இந்த பலன்களை எனக்கும் என்னுடைய உற்றார் உறவினர்களுக்கும் என்னுடைய இந்த உலகத்தில் இருக்க அனைத்து மக்களுக்கும் பலன்களை கூறி, துல்லியமான பலன்களை ஐயா எப்படி சொல்லுவாரோ அதே மாதிரி துல்லியமான பலன்களை கூறி அனைவரின் வாழ்விலும் வழிகாட்டும் ஜோதியாக இருக்கணுன்றது என்னோட ஆர்வம். இதற்கு pothuvudaimoorrthy ஐயாவின் ஆசீர்வாதமும், இதுக்கு வந்து அனைத்து குருமார்களின் ஆசீர்வாதமும், இறை எல்லாம் வல்ல இறைவனின் ஆசீர்வாதமும் எனக்கு கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். மேலும் A L P software basic software இருந்ததை விட அட்வான்ஸ் சாஃப்ட்வேர் மிகவும் அற்புதமாக இருக்குது. நம்ம வந்து நான் நம்ம வந்து எப்படி வந்து நம்மளுடைய ஒவ்வொரு லக்னமும் நகருதோ, லக்னம் நகரும்போது நிகழும் நட்சத்திர புள்ளிகள், லக்னம் நகரும்போது நிகழக்கூடிய அந்த நிகழ்வுகளை எப்படி துல்லியமாக மிகவும் ஆய்வு பண்ணலாம். அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து வருட கால இடைவெளியில ஆய்வு செய்யலாம், ஒரு வருட ஒரு வருட கால இடைவெளியில ஆய்வு செய்யலாம். இது மாதிரி பத்து நிமிட கால இடைவெளி வரைக்கும் எப்படி நம்ம ஆய்வு பண்ணலாம், எப்படி நம்ம வந்து ஆய்வு பண்ணலாங்கிறத அட்வான்ஸ் சாஃப்ட்வேரில் அற்புதமாக சொல்லியிருப்பாங்க. அதை வந்து நம்ம நம்ம எப்படி நம்ம எந்த அளவுக்கு நம்ம இன்ட்ரெஸ்டடாக கற்றுக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு அட்வான்ஸ் சாஃப்ட்வேரில் நம்ம பலன் எடுக்கலாம். நம்ம எடுத்த உடனே நம்ம பலன் சொல்ல போகாமல் அட்வான்ஸ் சாஃப்ட்வேர் மூலமாக நம்ம நிறைய ஜாதகங்களை ஆய்வு செய்து அதன் மூலமாக நிறைய அனுபவங்கள் கற்றுக்கிட்டு அதுக்கடுத்து நம்ம அட்வான்ஸ் சாஃப்ட்வேரை யூஸ் பண்ணி ஜாதக பலன் சொல்லணும்னா க நிஜமாலுமே ஐயா சொன்ன மாதிரி, மற்ற குருமார்கள் சொன்ன மாதிரி அற்புதமாக இருக்கும். ஐயா வந்து அவருடைய எல்லா உழைப்பு, அவருடைய மொத்த அனுபவத்தையும் சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட்டில் கொடுத்துருக்காரு. மேலும் இந்த சாஃப்ட்வேர் நான் க இந்த இந்த சாஃப்ட்வேரை கொடுத்த ஐயாவுக்கு மிகவும் நன்றி. ஏஎல்பிக்கு ஏஎல்பி உருவாக்கிய pothuvudaimoorrthy ஐயாவுக்கு நன்றி. இந்த சாஃப்ட்வேர் வந்து நான் கடந்த நான்கு நான்கு ஐந்து மாதங்களாக உபயோகப்படுத்திட்டு வரேன். பேசிக்கும் அட்வான்ஸ் இப்போ லாஸ்ட் ஒன் மந்த்தாக யூஸ் பண்ணிட்டு வரேன். இது வரைக்கும் எந்த நாளுமே வந்துட்டு எரர் மெசேஜோ ஆப் கிராஷிங்கோ அது மாதிரி எந்த இஷ்யூ நடந்ததில்லை. பேக்கப் ஃபெசிலிட்டியோட கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் இதில் ஒரு நான் இன்னொரு பார்த்து வியந்த விஷயம் என்னென்னா, இப்போ ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் லைஃப் டைம் ஈவெண்ட்ஸையும் நம்ம ஆட் பண்ணி சேவ் பண்ணிக்கலாம். அதுவும் பேக்கப் ஆகும். அந்த லைஃப் டைம் ஈவெண்ட்ஸை நம்ம வேறு ஏதாவது மொபைலில் நம்ம சேஞ்ச் பண்ணி யூஸ் பண்ணணும்னாலும் அதை லாகின் பண்ணிவிட்டு நம்ம ஏஎல்பி ஆஃபீஸை கான்டாக்ட் பண்ணிவிட்டு அதை லாகின் பண்ணிவிட்டு நம்ம அந்த மொபைலையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த backup and sync and backup facility இருக்கிறதுனால அந்த சாஃப்ட்வேர் வந்துட்டு வெரி வெர்சடைல், அற்புதமாக இருக்குது. இந்த சாஃப்ட்வேரை உருவாக்கிய சாஃப்ட்வேர் டீமுக்கும்.